உலக புகழ்பெற்ற மற்றும் முன்னணி இரண்டு சக்கர வாகன உற்பத்தி நிறுவனம் ஒன்று அடுத்த தொண்ணூறு நாட்கள்ல ஐந்து புதிய பைக் மாடல்களை அறிமுகம் செய்ய இருப்பதா அறிவிச்சிருக்காங்க. அது என்ன கம்பெனின்னு கேக்குறீங்களா? டுகாட்டி நிறுவனம் தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கு. நிறுவனத்தின் இந்த அறிவிப்பால போட்டி நிறுவனங்கள் அனைத்தும் தற்பொழுது அதிர்ச்சியில உறைந்திருக்குன்னே சொல்லலாம். இதே வேளையில இந்த தகவல் பலருக்கு வியப்பை ஏற்படுத்தும் வகையில அமைஞ்சிருக்கு. டுகாட்டி நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டுகாட்டி வேர்ல்டு பிரீமியர்னு ஒரு புதிய பகுதியாவே இந்த ஐந்து புதிய பைக்குகளை விற்பனைக்கு கொண்டு வர இருக்கு. அதே வேளையில இந்த ஐந்து புதிய பைக்குகளும் புது முக மாடல்களா இருக்காது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதுல சிலது மட்டுமே புதிய பைக்குகளா இருக்கும்னு, மற்றது எல்லாம் ஏற்கனவே விற்பனையில் இருக்கும் பைக் மாடல்ல புதிய தேர்வா இணைக்கப்பட இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள இது அனைத்தும் ஒன்றின் பின் ஒன்று அறிமுகம் செய்யப்பட இருக்கு. இதை உறுதிப்படுத்தக்கூடிய டீசர் வீடியோவா தற்பொழுது டுகாட்டி வெளியிட்டு இருக்கு. ஆனா அந்த பைக்குகள்ல தெளிவான படங்களை அது இன்னும் வெளியிடல. நிழல் படங்களை மட்டும்தான் அது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தின் வாயிலா டுகாட்டி நிறுவனம் Desert X, Diavel V four, Panigale V four, Multistrada V four ஆகிய பைக் மாடல்களை புதிய தேர்வுல விற்பனைக்கு கொண்டு வர இருப்பது கணிக்கப்பட்டிருக்கு. இதே போல ஒரு புது முக ஸ்கிரம்ப்ளர் வகை பைக் மாடலையும் அது அறிமுகம் செய்ய இருப்பது தெரிய வந்திருக்கு. மேலும் ஒரு சில தினங்கள்ல ஒரு பைக் மாடலும் அக்டோபர் ஏழு, அக்டோபர் பதினேழு, நவம்பர் அஞ்சு மற்றும் டிசம்பர் அஞ்சுன்னு இந்த தேதிகளை ஒவ்வொரு பைக் மாடல்களும் அறிமுகம் செய்யப்பட இருப்பதா தகவல் வந்திருக்கு. ஸோ டூ வீலர் லவ்வர்ஸ்க்கு டுகாட்டி சார்பில் மிகப்பெரிய விருந்து காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய தேர்வுகள் விலை குறைவானதா இருக்கலாம் அல்லது சிறப்பு பதிப்புகளா இருக்கலாம்னு சொல்றாங்க. மிக முக்கியமா வரும் பண்டிகை காலங்களை சிறப்பிக்கும் பொருட்டு தான் இது அறிமுகம் செய்யப்பட இருக்கு. டுகாட்டி நிறுவனம் கடந்த சமீபத்துல மல்டிஸ்ட்ரா we four ஆர்எஸ்ன்ற பைக்கை விற்பனைக்கு அறிமுகப்படுத்துச்சு. உலக அளவுல போன வருஷமே அறிமுகம் செய்யப்பட்ட நிலையில போன மாசம்தான் இதை இந்தியாவில டுகாட்டி நிறுவனம் அறிமுகப்படுத்துச்சு. இதற்கு அறிமுக விலையா முப்பத்தெட்டு லட்சத்து நாற்பதாயிரம்னு விலை நிர்ணயம் செஞ்சிருந்தாங்க. கொஞ்சம் ஓவரா தான் இருக்கோ. மிகவும் கட்டுமஸ்தான தோற்றத்துல காட்சியளிக்கும் இந்த பைக் ஒரு அட்வென்ச்சர் வகை பைக் தான். நீண்ட தூர பயணங்கள் மற்றும் கரடு முரடான ஆன் ரோட் பயணங்களுக்கு உகந்த டூ வீலரா இந்த டுகாட்டி தயார் செஞ்சிருக்காங்க. விலைக்கு ஏத்த மாதிரி அம்சங்களையும் அள்ளி கொடுத்திருக்காங்க டுகாட்டி நிறுவனம்.